ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம மேட்டூர் மீன் குழம்பு வந்து செய்ய போகிறோம்.
சங்கரா மீன்னா
இந்த மீனை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு.
வறுத்து அரைச்ச மசாலா அற்புதமாக இருக்குன்னா மேட்டூர் மீன் குழம்பு வேறு லெவல் தான்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. நம்ம இப்போ அருமையான கிளைமேட்டை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோங்க. காலையிலேருந்து நல்ல மழை. இந்த மழைக்கு சுட சுட ஏழை எளிய மக்களுக்கு விருந்து கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணோம். அது ஸ்பெஷலான விருந்து கொடுக்கலான்ட்டு. இங்கேருந்து இங்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களால் ஒரு ஊருக்கு போக முடியாது, அடுத்த ஊருங்களுக்கு போக முடியாது. ஸோ அந்த ஊரோட உணவெல்லாம் நம்ம ஒவ்வொரு நாளும் சமைச்சு கொண்டு போய் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எந்த ஊருக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர்.
மேட்டூர்.
ஆமாங்க,
மலை மாதேஸ்வரா கோயிலேருந்து கீழே இறங்குனா மேட்டூர், அதான் பார்டர், நம்ம கர்நாடகாவோட பார்டர்
ஏன் சேலத்துலேருந்து இப்படி வரைக்கும் மேலே போனால்
அது மேட்டூர்.
அதுதான் மேட்டூர். ம்.
இந்த மாதிரி சுற்றுலா பயணிகள் அதிகமாக வர டேமுங்க பக்கத்துலலாம் பார்த்தோம்னா மீன் தான் ரொம்ப ஃபேமஸ். அதுலேயும் ஸ்பெஷலாக என்ன பார்ப்பாங்கன்னா மீன் குழம்பு எதிர்பார்ப்பாங்க. சுட சுட சோறும் சூடான மீன் குழம்பு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒகேனக்கல். ஒகேனக்கல்ல ஒரு ஸ்டைலில் மீன் குழம்பு வைப்பாங்க, மேட்டூரில் ஒரு ஸ்டைலில் மீன் குழம்பு வைப்பாங்க.
ஏங்க நாங்கள் அமராவதி கூட போனாங்க.
ஆனால்
அமராவதியில் இன்னொரு விதமான மீன் குழம்பு வச்சாங்க, செம்மையாக இருந்துச்சு.
மசாலாக்களெல்லாம் அரைச்சி ஊற்றி செய்வாங்க. அதே போல் தான் ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம மேட்டூர் மீன் குழம்பு வந்து செய்ய போகிறோம். இதோட ஸ்பெஷலுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா வறுக்கணும், ஒரு மசாலா வதக்கணும், அதை ரெண்டையும் ஒன்றா சேர்க்கணும்.
வதக்கணும்,
அதுதாங்க ஸ்பெஷல் இன்னைக்கு.
கண்டிப்பாக சேர்க்கணுங்க. மீன் துடிப்பது தண்ணீருக்காக, நான் துடிப்பது நீ செய்யும் மீன் குழம்புக்காக.
இன்னைக்கு ஒரு 30லேருந்து 35 பேருக்கு ரோட்டோரம் ஒருவேளை உணவுக்கே கஷ்டப்படுற, அது இந்த மழை டைம்லனா உங்களுக்கெல்லாம் உணவே கிடைக்காது. அந்த மாதிரி கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் விருந்து கொடுக்க போகிறோம். இந்த விருந்து எதுக்காக கொடுக்குறோம்னு பார்த்தோம்னா தெய்வ திரு ராமகிருஷ்ணன் அவர்களின் 9வது வருட நினைவு நாளுக்காக ஐயாவை நினைச்சு உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா அம்மா அபிராமி ராமகிருஷ்ணன் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் தியாகராஜன் மற்றும் கற்பகம், இந்திரகுமார் மற்றும் ரூத் ஜெயா, பிரேம்நாத் மற்றும் ஷாலினி, சங்கரி மற்றும் நடராஜன், குட்டிகள் அர்ஷினி, தனுஷி, தனுஷா, தியா, விஷ்ணு, ஆத்விகா மற்றும் பார்கவி. சென்னை வேங்கடத்துலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. நாங்களும் இன்றைக்கி விருந்து வந்து தயார் பண்ண போகிறோம். என்ன தான் வெயில் அடித்தாலும் நாங்கள் சமைப்போம், என்ன தான் மழை அடித்தாலும் என்ன தான் புயல் அடித்தாலும் நாங்கள் சமைக்கிறதை நிறுத்தவே மாட்டோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி மழையில் சமைக்க போகிறோம். ஐயா இன்றைக்கி நம்ம கூட இல்லாட்டினாலும் இன்றைக்கி இவ்வளோ பேர்த்தோட பசியாத்திர அந்த குடும்பத்திற்கு ஐயாவோட ஆசீர்வாதமோ, இன்றைக்கி பசியாத்த போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமோ அந்த குடும்பத்துக்கு என்றைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறேண்ணா.
ஓகே,
இன்னைக்கு ரோட்டோர உணவுக்கு கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு விருந்து கொடுக்க போகிறோம். என்னென்ன விருந்தெல்லாம் கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு செய்யக்கூடிய ஸ்பெஷலான மேட்டூர் மீன் குழம்பு,
வடி சோறு,
அவிச்ச முட்டை,
பிரெட் அல்வா, வாட்டர் பாட்டில்.
வழக்கம் போல தாங்க வாழையில மடித்து துணிப்பையில போட்டு கொண்டு போயிட்டு சுட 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 விருந்து கொடுக்க போகிறோம்.
போகலாங்களா?
கண்டிப்பாக
போலாங்க ஐயா.
இந்த
நம்ம மேட்டூர் மீன் குழம்புக்கு ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி சந்தையில் போய் காலையிலே போய் மீன் வாங்கி இப்போ அலசி எல்லாம் நல்லா க்ளீட்டாக வச்சாச்சு. இப்போ தேவையான பொருட்கள் போய் பார்க்கலாம் வாங்க.
செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், வெந்தயம், காஷ்மீர் மிளகா, வர மிளகா, ஜீரகம், மிளகு, ஒச்சக்கல்ல, கரிசக்காட்டு மல்லி, உரிச்சி வச்ச பூண்டு, புளி, கருவேப்பிலை, கிராம்பு, பட்டை, கடுகு கலப்பு, சிகப்பு தக்காளி, சின்ன வெங்காயம், தேங்காய், கல்லுப்பு, மஞ்சத்தூள். நான் அழகாக சந்தையில் வெட்டி வாங்கி க்ளீன் பண்ணி கழுவி பக்காவாக வாங்கிட்டு வந்திருக்கேன் சங்கரா மீன்.
நம்ம ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி மேட்டூர் மீன் குழம்புக்கு ரெண்டு மசாலா ரொம்ப முக்கியம்ட்டு, ஒன்று வறுத்து அரைக்கிறது, இன்னொன்று வதக்கி அரைக்கிறது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வறுத்து அரைக்கிற மசாலாவை வறுத்துக்க போகிறோம். 1 கிலோ மீனுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 7லேருந்து 8 வரமிளகாய்.
என்ன ஊற்றாம போறீங்க?
ஆமாங்க, இது வந்து வறுத்து அரைக்கிறது.
சொல்லுல வேர்படனே வறுத்தரைக்கிறோம் வதக்கி அரைக்கிறோம் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
இந்த மேட்டூர் மீன் குழம்புல அவங்க சேர்க்கறது எப்படின்னா வரமிளகாய் தான் சேர்ப்பாங்க. நம்ம வந்து வண்ணத்துக்காக காஷ்மீரி மிளகாய் சேர்க்குறோம். நீங்கள் காஷ்மீரி மிளகாய் சேர்க்கணுன்ட்டு இல்லை, நல்லா பார்த்தோன்னே இழுக்கணும் அப்படின்னா ஒரு 3 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க.
இல்லை, போடும்போதே கருப்பாக இருக்கா? இல்லைண்ணா, காஷ்மீரி மிளகா பொறுத்த வரைக்கும் அதை பிச்சு அதை காய வைக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி அதை பதப்படுத்தி தான் அதை வேற மாதிரி விதமாக காய வைப்பாங்க. அந்த
அதாவது சுடுதண்ணி இருக்கு இல்லைங்களா, நல்லா கொதிக்க வச்சு மிளகாயை போட்டு ஒரு 2 செகண்ட் தான் திரும்ப அதை அப்படியே வடிகட்டிடுவாங்க. எல்லா மிளகாக்குமே வடிகட்டிட்டு நல்லா காய வைப்பாங்க. அது காய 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 நம்மளுக்கு கலர் வந்து மாறி கொடுக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, இதுலேயே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு துண்டு பட்டை, 4 ஏலக்காய்,
ஏலக்காவா?
சாரி கிராம்புங்க, கிராம்புங்க. ஏலக்காய் மீன் குழம்புக்கு சேர்க்கக்கூடாதுங்க.
என்னக்கா ஏலக்கான்றாரு?
சாரிங்கப்பா, அப்படி இல்லண்ணே, அக்கா அக்கான்னு மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பேவா செஞ்சு செஞ்சு சொல்லி சொல்லி இப்ப திடீர்னு ஏலக்கான்னு வந்துருச்சு பட்டையை பார்த்து.
வாய் நம்ம எப்போ சொன்னாலும் பட்டை கிராம்பு ஏலக்காய், பட்டை கிராம்பு ஏலக்காய் அப்படியே பழகிடுச்சு இல்லைங்களா.
அப்படி சொல்லி பழகிருச்சு.
நல்லா பொரிஞ்சு வர நேரத்தில் சேர்த்துக்கோங்க.
மழை பெய்யுதுல்லண்ணே, அந்த மழையிலையும் சமைக்கிறோம் பாருங்க, அதுலதான் வாய் கொஞ்சம் கொளருது.
3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. முதல் வறுத்த மசாலா, அடுத்து வதக்குற மசாலா. அதுக்கு செக்கெண்ணெய் கடலெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, எண்ணெய் மிதமான சூட்டில்.
150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். இந்த மேட்டூர் மீன் குழம்புக்கு கம்பல்சரி சின்ன வெங்காயம் தாங்க பயன்படுத்தணும். சின்ன பூண்டா இருந்தால் ஒரு 10 பல், இந்த மாதிரி பெரிய பூண்டா இருந்தால் ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துண்டுகளை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தேங்காய் எல்லாம் கரெக்டான பதத்தில் நல்லா வதங்கி வருது. இந்த நேரத்தில் 200 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த மேட்டூர் மீன் குழம்புல ஒரு ஸ்பெஷல் இருக்கு.
சொல்லுங்கண்ணே.
அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அதை கடைபிடிச்சிட்டே வராங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கல்ல ஆட்டி தான் இந்த குழம்பு வைப்பாங்க அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும்.
அப்பவே
அதனால என்ன பண்ணுங்கன்னா, நான் இப்போ வதக்கி கொடுக்குறேன்.
இப்போ மழை
ஆட்டுக்கல்ல போய் மாஸ்டர் போய் இப்ப என்னைய உட்காந்து ஆட்ட சொல்ல போறாரு. அதுக்காக இந்த ஐடியா.
இல்லை, உங்களுக்கு ஆட்டி காட்டுவார் அவர் எப்படி ஆட்டுறது.
ஆட்டுக்கல்ல ஆட்டி காட்டு, ஆட்டி அரைச்சு கொடுத்துட்டாலும் சந்தோஷம் தான்.
ஏன்னா அது மேட்டூர் டேமுங்கனாலே அந்த ஸ்பெஷல் இருக்கும். இப்போ எப்படி நம்ம ஒகேனக்கல் போனோம்னா எல்லா இடத்துலையும் ஆட்டுக்கல் இருக்குது. அந்த மாதிரி எங்கெங்கே டூரிஸ்ட் பிளேஸில் இந்த டேமுங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் ஸ்பெஷலாகவே ஒரு மீன் குழம்பு இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கல் தான் இருக்கும். அதனால தான் அந்த சுவை நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி.
ஆட்டுக்கல்ல ஆட்டி அரைச்சாலும் சுவை கொடுக்குங்கிறீங்க. அப்ப மண் பாத்திரத்துல சமைச்சாலும் விறகடுப்புல சமைச்சாலும் சுவை தானே. அப்ப அதை செய்ய வேண்டியதானே?
அப்படி கிடையாதுங்க. நீங்கள் கேட்ட கேள்வி என்னமோ கரெக்டான கேள்வி தான்.
அது தனி சுவை. விறகடுப்புலயும் சரி மண் பாத்திரத்துல சரி செய்யறது வந்து
கரெக்டு தாங்க. நம்மளுக்கு அளவாக ஒரு 5 பேர் 6 பேர்னா கண்டிப்பாக இதே மீன் குழம்பு மண்பானையில் செய்யலாம்.
செய்யலாம்.
நம்ம இன்றைக்கி ஒரு 40 பேர் 45 பேருக்கு சமைச்சிட்டு இருக்கோம். ஸோ அவ்வளோ பெரிய மண் பாத்திரம் இல்லை,
ஓகே. இல்ல அதனால நீங்க ஐயோ சாமி தெரியாம கேட்டு.
அதனால உருளியில் சமைக்கிறோம். இல்லைங்க, இந்த விஷயத்தையும் சொல்கிறேன்.
இல்ல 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 சாமி ஓவர் போதும்.
காலையிலேருந்து நம்ம கூடயே தான் இருக்காங்க.
ஐயோ மழை இப்பதானே கொஞ்சம் விட்டுருக்கு, டக்குன்னு பாசனம் பண்ணுவான்.
எவ்வளோ மழை இருங்க, எவ்வளோ மழை அடிச்சிட்டு இருக்கு. அப்போ விறகுல செய்ய முடியுமா?
மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் உழைக்கும் நண்பர்கள்.
இன்னைக்கு ஒரு 35 பேருக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோங்க.
ஆ
மழையில் பாவம் பசியில் இருப்பாங்கல்ல.
கண்டிப்பா.
நல்லா குழஞ்சிச்சிங்களா தக்காளி?
ஆமாம் சார்.
இந்த அளவுக்கு வந்தவனையும் ஆஃப் பண்ணி
இதை சேர்த்துறீங்களா?
அவ்வளோதாங்க. ஏன்னா ரெண்டுமே ஒன்றா அரைச்சி வரணும்.
ரெண்டும் ஒன்றா இருக்கு.
வறுத்த மசாலாவும் வதக்குன மசாலாவும் ரெண்டும் ஒன்றா போட்டு அட்டகாசமாக மிக்சியில் அரைச்சி வந்திருக்குங்க.
வரல.
1 கிலோவுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
என்ன மிதமான சூட்டில் இருக்குண்ணா.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை.
நம்ம அரைச்ச மசாலா நல்லா தரமாக இருக்குது. இப்போ இறக்க போகிறோம் டைரெக்டாக.
குண்டானோடையா
குந்தானோட இல்லை, குந்தானில் இருக்கிறத மட்டும்.
புளி தண்ணிங்க,
அலசுற மாதிரி இருக்கும்.
தண்ணி சேர்த்த மாதிரியே இருக்கும்.
புளி ஊற்றுன மாதிரி இருக்கும்.
நல்லா கிண்டிக்கினே இருக்கிறோண்ணா, பச்சை வாசனை போகிற வரையும்.
அது வதக்கிறதுக்கு அது எப்படி பச்சை வாசம் இருக்கும்?
ஏன்னா எப்படியா இருந்தால் லைட்டாக பச்சை வாசனை
இருக்காது, இருக்காதுங்க.
இருக்குது.
ஒரு மசாலா நல்லா நம்ம வறுத்துருக்கோம், இன்னொரு மசாலா நல்லா வதக்கி இருக்கோம். ஸோ பச்சை வாடை இருக்காது. ஒரு எலும்புச்சம்பளம் அளவுக்கு, பெரிய எலும்புச்சம்பளம் அளவுக்கு புளியை கரைச்சி சரி நீங்கள் சேர்த்துக்கங்க.
இன்னும்
வாழ தம்பி,
எங்கே வர சொல்கிறாங்க தான் பொங்கி மேலே அடிக்குது.
அடிச்சு கிள.
இப்போ தெரியுதா ஆவாரம் பாயா எப்படி அழகாக எஸ்கேப் பண்ணாங்கன்னு?
தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறடா.
ரெண்டு வாங்க தம்பி. நீ மாஸ்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் பண்ணாலாம் ஆக முடியாது. நெருப்பில் சூடு பண்ணணும், எண்ணெயில் சூடு பண்ணணும். நம்ம கையில் நம்மளுக்கே தெரியாமல் கண்டிப்பாக பல காயங்கள் ஏற்படும் மாஸ்டரை ஒரு தொழில் கற்றுக்கிற வரைக்கும். அதுக்கெல்லாம் பயந்து இந்த மாதிரி போனீங்கன்னா நீ மாஸ்டர் ஆக மாட்டேன். 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
மொட்டை தண்ணி ஊற்று.
இந்த மாதிரி நம்மளுக்கு தண்ணியெல்லாம் எவ்வளோ தேவைன்னு பார்த்துட்டு கடைசியாக தாங்க உப்பு சேர்க்கணும். கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க.
என்ன ஜாங், கொதி வரப்போகுதா?
ஆமாங்க, நல்லா ஒரு கொதி வரும்போது மீனை போட்டு அப்படியே ஒரே ஒரு நிமிஷம் விட்டு ஆஃப் பண்ணோம்னா நம்மளுடைய அருமையான மேட்டூர் மீன் குழம்பு தயாராயிருங்க. மேட்டூர் மீன் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குங்க. இந்த நேரத்தில் மீனை இறக்க போகிறோம். இறக்கிடலாங்களா? அதுவும் சங்கரா மீன் ஸ்பெஷல் மீன். நம்ம அழகான சங்கரா மீனை இறக்க போகிறோங்க. ஏன்னா அந்த சங்கரா மீன் வறுவலுக்கும் செம்மையாக இருக்கும், குழம்புக்கும் செம்மையாக இருக்கும்.
ஏக்கா எழுந்துச்சா?
சரி,
குறைஞ்சபட்சம் 3 நிமிஷம் 4 நிமிஷம் தானா குழையிறதுக்கு இல்லைன்னா அந்த டைமிங் மட்டும் மீன் டப்புன்னு வந்துடா.
ஒரு மணி நேரம் பண்ணுமா மீன் குழையிறதுக்காப்பா? ஆ, ஒன்றும் கிடையாது,
3 நிமிஷம் எனக்கு தெரிஞ்சு. ஆற்று மீனுக்கு ஆவி பட்டா போதும், கடல் மீனுக்கு கண்ணு வெளியே வந்தால் போதுன்னு ஒரு ஆயா சொல்லியிருப்பாங்க.
வெளியே வந்தால் போதும்.
அவங்க ஞாபகமா சொன்னால் அவங்க வச்சது நல்லா இருக்கு. நம்ம மாஸ்டர் இப்போ மேட்டூர் சங்கரா மீன் குழம்பு சாப்பிடலாமா?
அவ்வளோதாங்க. கண்ணு வெளில வந்துருச்சுங்களா?
அது சொன்ன மாதிரியே
மேட்டூர் மீன் குழம்பு நாக்கெல்லாம் உருதப்பா உருதப்பா.
நாலே மீன் தான், அதிகமாக போட மாட்டாங்க.
உண்மையிலேங்க வீடியோக்கு மட்டும் தான் 4 மீன். வீடியோ முடித்த உடனே மக்களுக்கே நிறைய பேருக்கு தெரியும். எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தோம்னா, நிறையா நண்பர்களாக நம்ம போய் மீட் பண்ணுறோம், அவங்க இடத்துல போய் தங்குறோம், அவங்க நம்ம கூட வர்றாங்க, அவங்களே பார்த்துருப்பாங்க வீடியோவுக்கு சாப்பிட்றது எப்படி, வீடியோ முடிஞ்ச பின்னாடி சாப்பிட்றது எப்படி.
இல்லைண்ணே, நான் நாலு மீன் தான்.
ஆளை பார்த்தாலே தெரிய வேணாம்.
எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா குழம்பு.
மீன் குழம்புனா இந்த மாதிரி திக்காக இருக்கும் அண்ணே.
ரெண்டு பேர் தான் இல்லையா?
ரெண்டே பேர் தாங்க. ஃபஸ்ட் 4 மீன் வச்சுமா என்ன சொன்னாங்க?
அதுக்கு தான் நாலே மீன்.
பத்தலேன்னாங்க.
ஒரு மீன் கேட்டு வாங்கியிருக்காங்க, 5 மீனாக வச்சுருக்கேன்.
ஓகே,
பாருங்க நாக்கு போட்டு.
சாப்பிடு சாப்பிடு.
கையை சும்மா வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாரு அவங்க பண்ணுற செட்டு.
ஃபஸ்ட்டு வாய் அவர் சாப்பிட்டு சொல்லிட்டோம், அதுக்கடுத்து நான் சொல்கிறேன். டடடடனே செம்ம சூடு, செம்ம கிளைமேட்டு.
கழட்டிட்டு வருது அப்படியே.
சங்கரா மீன்னா
இந்த மீனை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு.
அடடடடா மாஸ்டர், இல்லைப்பா சுவையாக சொல்கிறேனே, அருமையாக இருக்குது.
சூடு தாங்கலையா?
அந்த வறுத்து அரைச்ச மசாலாவோட எந்த மனமும் கூட நம்மளுக்கு மாறவே இல்லை. வெந்தய மனம், மல்லி மனம், மிளகாவோட காரம் எல்லாம் சூப்பராக இருக்குது. உண்மையிலுமே செம்ம.
இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டைல்லாம் பண்ணோம்னா வெந்தயத்தை எண்ணெயில் போட்டு தாளிக்கும் போது சேர்ப்போம். ஆனால் இந்த மேட்டூர் டேம் மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை நம்ம சேர்த்த மாதிரி சேர்த்தோம்னா அது ஒரு சிறு கசப்பும் அந்த மீன் குழம்புக்கு உண்டான மனமும் நம்மளுக்கு கிடைச்சிரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்தோம், எந்த ஒரு தூளுமே நம்ம சேர்க்கல. இன்னும் ஏற்கனவே நம்ம ஒகேனக்கல் வீடியோ போட்டிருப்போம், அதில் நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே சேர்த்து சமைச்சோம். ஆனால் இதில் எந்த ஒரு தூளும் இல்லாமல் இந்த மசாலாவோட சிறு காரம், நம்ம சேர்த்த புளிப்பு, அதெல்லாம் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க.
வறுத்த அரைச்ச மசாலா அற்புதமாக இருக்குன்னா மேட்டூர் மீன் குழம்பு வேறு லெவல் தான்.
நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் மேட்டூர் மீன் குழம்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த சுவை உங்களுக்கு தெரியும், புரியும். இன்றைக்கி வந்து ஐயா தெய்வ திரு ராமகிருஷ்ணன் அவர்களின் 9வது வருட நினைவு நாளுக்காக தடபுடலான விருந்து தயாராகிடுச்சு. இப்போ அப்படியே பார்சல் போட்டு ரோட்டோர ஒருவேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களை கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
போலாமா?
என்ன தம்பி, பார்சல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
சொல்லுண்ணா. ஆமாண்ணா.
ஓகே. ஒரு கவருக்கு ஒரு மீன்.
ஆமாண்ணா, அதுக்கேற்ற மாதிரி குழம்பு,
வெள்ளை சாதம்.
மேட்டூர் மீன் குழம்புக்கு ஏற்ற மாதிரி
ஆமாம், அது கூட ஒரு முட்டைங்க ஐயா.
அடி சாதம் முட்டை.
ஆமாங்க, அப்படியே பார்சல் பண்ணிட வேண்டியது. இனிப்பில் இந்த ஸ்பெஷல் பிரெட் அல்வா. அப்படியே பார்த்தீங்களா, முந்திரி எல்லாம் அப்படியே வாரி தெளிச்சிருக்கிறோம். அப்படியே இப்படி போட்ட வேண்டியதுதான்.
வடி சோறு, அதுக்குள்ள ஒரு அவிச்ச முட்டையும் ஒன்று வச்சிருக்கோம்.
ஓகே.
ஒரு பிரெட் அல்வா.
ஆ ஓகே. மீன் குழம்பு வைக்க போகிறோமா?
ஆ, மீன் குழம்பு வைக்க போகிறோம்னே.
ஓகே. தாகத்துக்கு தண்ணி பாட்டில் வைக்க போகிறோமா?
ஆ ஆமாங்கண்ணே. ஆ வச்சாச்சு, பார்சல் போட்டாச்சு.
ஆப்பா. தெய்வ திரு ராமகிருஷ்ணன் அவரோட 9வது ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க. மீன் குழம்பு சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க.
ராமகிருஷ்ணன் நினைவுக்கு
ஆ ஆமாங்க.
ஆத்மா சாந்தி அடையணும். என்ன அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆ நன்றி சாமி, நன்றி
அது போதும்.
நம்ம பெத்த ஐயா நல்லா வசதியாக வரணும், ஓஹோன்னு வரணும். நாங்கள் வாங்கி திங்கணும். நம்ம பெத்த ஐயாக்கு நல்லா வசதியாக இருக்கணும்.
நன்றி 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 சாமி.
100 ஆண்டு காலத்துக்கு வாழையாக நல்லா இருக்கும்.
நன்றி சாமி, நன்றி.
எந்த இதுவும் இல்லாமல் நல்லா இருக்கும்.
நன்றி சாமி, நன்றி. தெய்வ திரு ராமகிருஷ்ணன் அவரோட 9வது ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க சாமி. மீன் குழம்பு விருந்து இருக்கு, சாப்பிடுங்க. நன்றி நன்றி. தெய்வ திரு ராமகிருஷ்ணன் அவரோட 9வது ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க சாமி. அவங்க குடும்பத்தார்
ஆத்ம சாந்தியடைய என்னை படுத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். நம சிவாயா. மேலும் அவங்க குடும்பத்தார், அன்னம் கொடுத்த குடும்பத்தார், அவங்க குடும்பத்தார் வாழையாடி வாழையாக வளர்ந்து மேலும் சீரும் சிறப்பும் செல்வங்களை பெற்று அவர்கள் பேரும் புகழும் வாய்ந்த குடும்பத்தார் அனைவரும் பெருவேதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடினால் தீர்க்காயுசார் தன்னை படுத்த பிரம்மனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி. தெய்வ திரு ராமகிருஷ்ணன் அவரோட 9வது ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க.
அவங்க எல்லா குடும்பமுமே நல்லா இருக்கட்டும்.
சாமி தெய்வ திரு ராமகிருஷ்ணன் அவரோட 9வது ஆண்டு நினைவு நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்காங்க.
ஒரு குடும்பத்தார் நல்லா இருக்கணும். இதுபோல் என்றும் கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யணும். அவங்க நல்லா இருக்கணும் சாமி.
நன்றி நன்றி நன்றி. செல்வாக்கா இருக்கணும் குடும்பம்.
அவங்க குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு வாழ இறைவனுடைய வாழ்த்துகிறோம்.
சாமி தெய்வ திரு ராமகிருஷ்ணன் அவரோட 9வது ஆண்டு நினைவு நாளுக்காக இந்த உணவை கொடுத்துருக்காங்க.
குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்க பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். அவங்க பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும். வாழையடி வாழையாக வம்சம் கலந்து அறவோல் வேறுந்தி அறிவோல் வேறு புகார் தமிழ்நாடு நிறைய நடக்கணும்.
சாமி தெய்வ திரு ராமகிருஷ்ணன் அவரோட 9வது ஆண்டு நினைவு நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்காங்க சாமி.
எல்லா செல்வம் பெற்ற சீரும் சிறப்புமாக நிலவழி வாழ வாழ்த்து.
குடும்பத்தோடு நல்லா சந்தோஷமாகவும் செல்வாக்கோட இருக்கணும்.
சாமி தெய்வ திரு ராமகிருஷ்ணன் அவரோட 9வது ஆண்டு நினைவு நாளுக்காக மீன் குழம்பு விருந்து வச்சுருக்காங்க, சாப்பிடுங்க.
சரி சார். சரி. சரி சார்.
இந்தாங்க.
அவர் குடும்பம் மென்மேலும் நல்லா இருக்கும்.
நன்றி நன்றி.
நல்லா இருக்கும். நம சிவாய வாழ்க.
நன்றி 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 சாமி, நன்றி.
உள்ள மக்கள் மாதிரி செல்வாக்கா இருக்கணும். இன்னும் 100 நாள் மக்கள் 100 வயசுக்கு கணபதியும் நல்லா இருப்பார், ஐயான்னு நல்லா இருக்கு.
தெய்வ திரு ராமகிருஷ்ணன் அவரோட 9வது ஆண்டு நினைவு நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்காங்க. இந்தாங்க சாப்பாடு சாப்பிடுங்க.
பார்த்துருப்பீங்க இன்னைக்கு அருமையான மேட்டூர் மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு காணொலியை பார்த்துருப்பீங்க. கஷ்டப்படுற ஏழை எளிய மக்கள், ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி கொண்டு அருமையான விருந்தெல்லாம் கொடுத்தோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா,
ஐயா தெய்வ திரு ராமகிருஷ்ணன் அவர்களின் 9வது வருட நினைவு நாளுக்காக ஐயாவை நினைத்து உணவு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா, அம்மா அபிராமி ராமகிருஷ்ணன் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் தியாகராஜன் மற்றும் கற்பகம், இந்திரகுமார் மற்றும் ரூத் ஜெயா, பிரேம்நாத் மற்றும் ஷாலினி, சங்கரி மற்றும் நடராஜன், குட்டிகள் அர்ஷினி, தனுஷி, தனுஷா, தியா, விஷ்ணு, ஆத்விகா மற்றும் பார்கவி. சென்னை வேங்கடத்துலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஐயாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியாறின ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாறின ஏழை எளிய மக்களின் சார்பாகவும்
பிரார்த்திக்கிறோம்.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, அந்த பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லையும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.